அத்தியாயம் 64. லட்சிய சிலையும் கப்பலின் திசையும். போன அத்தியாயத்துல எகிப்து நாட்டோட பழைய வரலாறையும் டைபேரியஸ் தன்னை ஒழிச்சுக்கட்ட செஞ்ச ஏற்பாடுகளையும் பத்தி ஹிப்பலாஸ் மூலமா தெரிஞ்சுக்கிட்ட இளஞ்செழியன் ஒரு திட்டத்தை போட்டு வேகமா கொள்ளைத்தலைவன் அறைக்குள்ள போனதை பார்த்தோம். அதை தொடர்ந்து எகிப்து நாட்டோட காடாபி முனைக்கு போக 15 நாட்கள் ஆகும்னு ஹிப்பலாஸ் சொன்னதை கேட்டு ஏதோ யோசிச்சுட்டு ஹிப்பலாஸ் எவ்ளோ தடுத்தோம் அதை காதுலயே வாங்கிக்காம கொள்ளைத்தலைவன் அறைக்குள்ள போனா இளஞ்செழியன். இளஞ்செழியனோட நடவடிக்கைய பார்த்து பயந்து போயிருந்த ஹிப்பலாஸ்க்கு அந்த அறை விளக்கு அணைஞ்சதும் முதல்ல வந்த சத்தம் அடங்கினதும் திகில் இன்னும் ஜாஸ்தி ஆகிடுச்சு. மத்த மன்னர்கள் சோழர்கள் மேல வெறுப்பும் விரோதமும் காட்டினாலும் தமிழகத்துல யவன அரசு ஏற்பட சம்மதிக்க மாட்டாங்கன்னு அது வரைக்கும் நம்பியிருந்த இளஞ்செழியன் சேரனும் பாண்டியனும் கூட டைபீரியஸ்க்கு உடந்தையா இருக்காங்கன்னு உணர்ந்ததுமே கொந்தளிச்சு உணர்ச்சி பொங்க பேசினதை பார்த்து ஏதோ விபரீத வேலையில இறங்க போறான்ற முடிவுக்கு வந்தான் ஹிப்பலாஸ். கொள்ளைத்தலைவனோட அறைக்கு அவன் வேகமா போனதும் ஏதோ ஆபத்தான வழியில போறார்னு ஹிப்பலாஸ் இளஞ்செழியனை தடுக்க முயற்சி பண்ணான். அது முடியாம போனதும் கொள்ளைத்தலைவன் அறைக்கு இந்த நள்ளிரவில் படைத்தலைவன் போய் என்ன செய்ய முடியும் நீ யோசிச்சு ஒரு நிமிஷம் பயந்தான். திரும்ப கொள்ளைத்தலைவனை கொல்லவா போகிறார் படைத்தலைவர்? கொன்றுவிட்டால் மற்ற கொள்ளைக்காரர்கள் அவரை வெட்டி போட்டு விடுவார்களே தனக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு வேதனைப்பட்ட ஹிப்பலாசுக்கு விளக்கு அணைஞ்சி சத்தமும் அடங்கிடவே சரி, காரியம் முடிந்து விட்டது. ஆனால் யார் காரியம் முடிந்து விட்டது? ஒருவேளை கொள்ளைத்தலைவன் விழித்திருந்து படைத்தலைவனை கொன்றிருந்தால் பல பயங்கரமான எண்ணங்கள் சித்திரவதையா இருந்தது. இனிமேலும் அங்க பொறுமையா நிக்கிறத விட்டுட்டு அந்த அறையில என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும்னு முடிவு பண்ண ஹிப்பலாஸ் கப்பலோட முனைப்பகுதிகளை ஒரு தடவை நோட்டம் விட்டான். கப்பலை காவல் செய்ய நியமிக்கப்பட்ட 4-5 கொள்ளைக்காரர்களையும் சுக்கான் பிடிக்கிறவனையும் தவிர வேறு யாரும் முழிச்சுக்கிட்டு இல்லைன்றதையும், கீழ்த்தளத்துல துடுப்பு தள்ளுறவங்களும் அவங்களுக்கு கசையடி கொடுக்கறவங்களும் முழிச்சுக்கிட்டு இருந்தாலும் மேல் தளத்துல நடக்கிற எதையும் அவங்க தெரிஞ்சுக்க முடியாதுன்றதையும் உணர்ந்து எச்சரிக்கையா கொள்ளைத்தலைவன் அறைய நோக்கி நடந்தான் ஹிப்பலாஸ். அவன் 4 அடி எடுத்து வச்சதும் அதிர்ச்சியாகி சட்டுன்னு நின்ன இடத்துலயே ஒரு வினாடி நின்னு மறு வினாடி 2 அடி பின்னாடியும் போனான். அந்த அறை கதவு திரும்பவும் திறக்கப்பட்டதையும் இளஞ்செழியன் மெதுவா வெளியில எட்டி பார்த்ததையும் அந்த அறையோட வெளியில எரிஞ்சுகிட்டு இருந்த பந்தத்தோட வெளிச்சத்துல பார்த்த ஹிப்பலாஸ்க்கு முதல்ல வியப்பா இருந்தது. இளஞ்செழியன் திரும்ப உள்ள போய் எதையோ எட்டி பார்த்துட்டு தலைய 2 முறை ஆட்டிட்டு மெதுவா ஹிப்பலாஸ் இருந்த இடத்த நோக்கி வந்தான். அத பார்த்ததும் பழைய இடத்துக்கே போய் மரக்கலத்தோட பக்க பலகையில சாஞ்சி கடல் பக்கமா திரும்பி நின்னா ஹிப்பலாஸ். இளஞ்செழியனும் பழையபடி வந்து அவனுக்கு பக்கத்துல சாஞ்சி நின்னான்.
தன்கிட்ட இருந்து கொள்ளைத்தலைவன் அறைக்குள்ள போனப்போ கொந்தளிக்கிற உணர்ச்சிகளோட என் இதயம் வெடித்துவிடும்னு நாட்டை நினைச்சு கதறின இளஞ்செழியன் அங்க இருந்து வந்ததும் சாந்தமாவும் சிரிச்ச முகத்தோடையும் இருந்ததை பார்த்து பிரமிச்சு போனா ஹிப்பலாஸ். அவ்ளோ பெரிய வேலைய செஞ்சுட்டு நிதானமா அமைதியா எந்த தப்பையும் செய்யாத மாதிரி நின்னுகிட்டு இருந்த இளஞ்செழியனை பார்த்து வெறுப்பாகி, பணி முடிந்து விட்டதல்லவான்னு கேட்டான் ஹிப்பலாஸ். அதுக்கு உடனே பதில் சொல்லாம கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, முடிந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும் ஹிப்பலாஸ்ன்னு சொன்னா இளஞ்செழியன். ஹிப்பலாஸ் குழப்பமா இளஞ்செழியனை பார்த்து, படைத்தலைவரே, தங்களிடம் நான் எத்தனை வருஷங்களாக இருக்கிறேன்னு கேட்டான். அவன் ஏன் அப்படி கேட்கறான்னு புரியாம, ஏன் கேட்கிறாய் ஹிப்பலாஸ்? யவன நாட்டிலிருந்து வந்தது முதல் என்னிடத்தில்தான் பணிபுரிகிறாய், வருஷங்கள் பல ஆயினன்னு சொன்னா இளஞ்செழியன். இத்தனை வருஷங்கள் பழகியும் உங்களை புரிந்து கொள்ளவில்லை நான் வருத்தமா சொன்னா ஹிப்பலாஸ். என்னை புரிந்து கொள்ளவில்லையான்னு வியப்பா கேட்டான் இளஞ்செழியன். அதுக்கு ஹிப்பலாஸ் இளஞ்செழியன் பக்கம் திரும்பி அவனை நேருக்கு நேர் பார்த்து, என் லட்சிய சிலை இன்று உடைந்து விட்டது படைத்தலைவரேன்னு வருத்தமா சொன்னான். விளக்கமாக சொல் ஹிப்பலாஸ்ன்னு கேட்டான் இளஞ்செழியன். உடனே ஹிப்பலாஸ் கடுமையா, விளக்கத்திற்கு ஏதும் இல்லை படைத்தலைவரே. என் படைத்தலைவர் லட்சிய வீரன் என்று மனப்பால் குடித்திருந்தேன். அத்தகைய வீரனிடம் பணிபுரிவதை கௌரவமாக கருதினேன். என் சகோதர யவனர்களிடமிருந்து அதற்காக பிரிந்தேன். அன்னப்பறவை ஆபரணத்துடன் அந்த வீரன் யவன நாட்டு பேரழகியும் யவன அரசகுல மங்கையுமான ஒருத்தியை தூக்கி வந்து புகாரின் மாளிகையில் படுக்க வைத்த அன்றிரவில் அந்த ஆபரணத்தை உடையவளுக்கு செலுத்த வேண்டிய கடமையினின்று விலகி அந்த வீரன் பக்கத்தில் நின்றதல்லாமல் யவன ராஜ குடும்பத்திற்கு எதிராக வாளையும் உருவினேன். ஏன்? ஒரு லட்சிய வீரன் உருவம் என் இதயத்தில் குடிக்கொண்டிருந்ததுன்னு சொன்னான். இப்ப எதுக்காக இதை சொல்றான்னு புரியாம, இப்பொழுது அந்த உருவத்துக்கு என்ன வந்துவிட்டதுன்னு கேட்டான் இளஞ்செழியன். உருவம் விகாரப்பட்டு விட்டது, அதன் கைகள் ரத்தத்தில் தோய்ந்து விட்டனன்னு பதில் சொன்னா ஹிப்பலாஸ். ஹிப்பலாஸோட எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமா இளஞ்செழியனுக்கு புரிய ஆரம்பிச்சுது. அவன் ஹிப்பலாஸ பார்த்து, ஹிப்பலாஸ், நான் கொள்ளைத் தலைவனை கொலை செய்து விட்டேன் என்று நினைக்கிறாயான்னு வியப்போடையும் வேதனையோடையும் கேட்டான். வேறென்ன செய்தீர்கள் பிரபு? கொள்ளைத் தலைவன் அறைக்கு செல்வதற்கு வேறு காரணம் கூட இருக்கிறதான்னு இகழ்ச்சியா கேட்டான் ஹிப்பலாஸ். ஹிப்பலாஸ், இத்தனை நாள் பழகிய பிறகும் உன் படைத்தலைவனை நீ உணர்ந்த லட்சணம் இதுதானான்னு கேட்டான் இளஞ்செழியன். அதை கேட்டு படைத்தலைவர்னு எழுத்தான் ஹிப்பலாஸ். அவனை நிறுத்தி, உறக்கத்தில் இருந்த கொள்ளைக்காரர் தலைவனை குத்திக் கொன்று விட்டார். ரத்தம் தோய்ந்த கைகளுடன், ஏன் அதைவிட குற்றக்கரை படிந்த மனத்துடன் திரும்பி வந்திருக்கிறார் என்று முடிவு செய்து விட்டாய் சொன்னா இளஞ்செழியன். வேறெந்த முடிவுக்கு வர முடியும் படைத்தலைவரே? தமிழகத்தின் கதியை பற்றி நீங்கள் பட்ட வேதனை, உங்கள் முகத்தில் ஏற்பட்ட அந்த அபாயக்குறிகள், உங்கள் கண்களில் சில வேளைகளில் சூழும் மயக்கம், நீங்கள் கொள்ளைத்தலைவன் அறையை நோக்கி சென்ற வேகம், கொள்ளைத்தலைவன் அறையில் விளக்கு அணைந்த சத்தம் கேட்டது, பிறகு சத்தமும் அடங்கியது. இவற்றுக்கெல்லாம் காரணம்னு சொல்லிக்கிட்டே போன ஹிப்பலாச தடுத்து, கொலை என்பது உன் முடிவு. நேர்முகமான போரில் தவிர வேறு எந்த சமயத்திலும் கத்தியை உருவாதவன் என்று தமிழகம் முழுவதும் பெயர் வாங்கிய இளஞ்செழியனை இரவில் அதுவும் உறங்கும் ஒருவனை கொல்லும் கேவலமான மனிதனாக்கிவிட்டாய். முதுகில் அம்புபட்டு திரும்பி வந்தால் பிள்ளையாய் இருந்தாலும் வீட்டுக் கதவடைக்கும் பெண்மணிகள் உறையும் தமிழ்நாட்டில் பிறந்த ஒருவன் உறங்கும் அப்பாவியை கொல்லக்கூடும் என்ற நினைப்புக்கே பரிசு கொடுக்கலாம். அதுவும் உன் படைத்தலைவனை அத்தனை இதயமற்றவனாக, பண்பற்றவனாக, கொடியவனாக, கேவலமான ஒரு மனிதனாக நினைத்தாயே, அதற்கு உனக்கு எதையும் கொடுக்கலாம். என் மேல் தவறில்லை ஹிப்பலாஸ். நாம் இருக்கும் நிர்கதியான நிலையில் நாட்டை விட்டு நெடுந்தூரம் வந்து நடுக்கடலில் திண்டாடும் இந்த அபாய நேரத்தில் காடாபி முனை வந்ததும் நாம் அடிமைகளாக விற்கப்படலாம் என்ற எண்ணம் நிரம்பியுள்ள சூழ்நிலையில் யாவரும் எதையும் செய்யலாம். ஆனால் நான் செய்ய மாட்டேன் ஹிப்பலாஸ். அத்தகைய ஈன வழியில் தப்புவதை விட வாழ்நாள் முழுவதும் யவன நாட்டில் அடிமையாக காலங்கழிப்பேன். உன் இதயத்தில் நீ இருப்பதாக சொல்லும் லட்சிய சிலை மாண்டு போகலாம், தூக்கி எறியப்படலாம், ஆனால் அழியாது. கரைப்படிந்த கையில் வாளேந்தி நான் தமிழகத்துக்காக கூட போரிட இஷ்டப்படவில்லை. ஆகவே கவலைப்படாதே, கொலை எதுவும் நடக்கவில்லை. தவிர கொலை செய்வதும் முட்டாள்தனம் ஹிப்பலாஸ். கொள்ளைத் தலைவனை கொலை செய்தால் உபதலைவன் தலைவனாவான். தவிர மற்ற கொள்ளைக்காரர்கள் தலைவன் கொலைக்கு பழியும் வாங்குவார்கள். கொலையல்ல என் வழி, அது இருங்கோவேலின் வழி, இளஞ்செழியன் வழி அல்லன்னு சொன்னான் இளஞ்செழியன். இளஞ்செழியன் உறுதியா சொன்ன எல்லாத்தையும் கேட்டு மனசாந்தி அடைஞ்ச ஹிப்பலாஸ், அப்படியானால் அந்த அறையில் விளக்கு அணைந்தது, அங்கு ஏற்பட்ட சத்தம்னு இழுத்தான். போக போக நீயே தெரிந்து கொள்வாய், வா போய் அடிமைகளோடு அடிமைகளாக படுப்போம்னு சொல்லிட்டு அடிமைகளுக்கு நடுவுல போய் படுத்தான் இளஞ்செழியன். அவன் பக்கத்துல மல்லாந்து படுத்த ஹிப்பலாசுக்கு தூக்கமே வரல. கொள்ளைத்தலைவன் அறையில் கொலை நடக்கவில்லை என்றால் என்ன நடந்ததுன்னு திரும்ப திரும்ப யோசிச்சோ எதுவுமே புரியாததுனால புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டு இருந்தான். எவ்ளோ புரண்டோ அவனுக்கு கொள்ளைத்தலைவனோட அறையில நடந்தது என்னன்றதுக்கான விடை அன்னைக்கும் கிடைக்கல, அன்னைக்கு மறுநாளும் கிடைக்கல, அன்னையில இருந்து பல நாட்கள் கழிச்சும் கிடைக்கல. ஆனா மறுநாள்ல இருந்து அந்த மரக்கலத்துல பல விசித்திரமான சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சது. ஒரு ஒரு நாளும் இளஞ்செழியனோட நிலைமை பல வழிகள்ல முன்னேற்றம் அடைஞ்சுகிட்டே இருந்தது. பல தடவை கொள்ளைத்தலைவன் இளஞ்செழியனை தன்னோட அறைக்கு கூப்பிடுறதும், சில சமயம் அந்த அறையிலேயே இளஞ்செழியனுக்கும் உணவு பரிமாறப்படுறதும், மாலை வேளைகள்ல மஞ்சள் வெயில் வீசுற சமயத்துல கொள்ளைத்தலைவனோ இளஞ்செழியனோ ஒன்னா மரக்கலத்தோட முகப்புல நின்னுகிட்டு சிரிச்சு பேசுறதும், கொள்ளைத்தலைவன் அறையில ரெண்டு பேரும் சதுரங்கம் விளையாடுறதுமா சில நாட்கள் கடந்தது. அடுத்த 10 நாட்கள்ல இளஞ்செழியனுக்கும் கொள்ளைத்தலைவனுக்கும் நட்பு வளர்ந்துகிட்டே போறத ஹிப்பலாஸ் மட்டும் இல்லாம மத்த கொள்ளைக்காரர்களும் பார்த்து காரணம் புரியாம முழிச்சாங்க. மத்த கொள்ளைக்காரர்கள் கொள்ளைத்தலைவன் மேல இருந்த பயத்தால இளஞ்செழியனையும் தலைவனை போலவே நடத்த ஆரம்பிச்சாங்க. அந்த 10 நாள்ல கொள்ளை தலைவன் கிட்ட இருந்து மரக்கலம் ஓட்டுற கலை நுட்பங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டான் இளஞ்செழியன். பாய் விரிக்கிறது, திரும்ப கட்டுறது, சுக்கான் பிடிக்கிறது, மரக்கலத்தை திருப்புறதுன்னு எந்த வேலைனாலும் இளஞ்செழியனையே செய்ய சொன்னான் கொள்ளைத்தலைவன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி எடுத்துக்கிட்ட இளஞ்செழியன் நாட்கள் போக போக ஹிப்பலாஸோட பேசுறத கூட நிறுத்திக்கிட்டான். இளஞ்செழியனோட இந்த நடவடிக்கையை எல்லாம் பார்த்து ஹிப்பலாஸ்க்கு எரிச்சலாவும் குழப்பமாவும் இருந்தது. இது என்ன விசித்திரம்? படைத்தலைவருக்கும் கொள்ளைத்தலைவனுக்கும் திடீரென இந்த நட்பு எப்படி ஏற்பட்டது, ஏன் ஏற்பட்டதுன்னு நிறைய யோசிச்சும் அவனுக்கு எதுவுமே விளங்கல. ஹிப்பலாஸ் சொன்ன 15 நாட்கள் ஆனதுக்கு அப்புறமும் அந்த மரக்கலம் கார்டாபி வளைகுடாக்கு பக்கத்துல கூட போகல. அத கவனிச்ச ஹிப்பலாஸ்க்கும் மத்த கொள்ளைக்காரர்களுக்கும் சந்தேகம் வர ஆரம்பிச்சது. அதனால மத்த கொள்ளைக்காரர்கள் எல்லாரும் ஒரு நாள் இரவு கொள்ளைத்தலைவன் தூங்கினதுக்கு அப்புறமா ரகசியமா கூடி ஏதோ பேசிக்கிட்டாங்க. கப்பல் கார்டாபி முனைக்கு போகாம வேற திசையில போய்கிட்டு இருந்தது. கப்பலோட முகப்புக்கு நேரா வானத்துல துருவ நட்சத்திரம் பெருசா பளிச்சுன்னு தெரிஞ்சுது. இளஞ்செழியனுக்கும் கொள்ளைத்தலைவனுக்கும் நட்பு ஏற்பட காரணம் என்ன, இளஞ்செழியனோட திட்டம் என்னன்றத அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம்.